போலி கிறிஸ்தவம், போலி போதனைகள், போலி கிறிஸ்தவர்கள், போலி ஊழியர்கள், இந்த மாதிரிப்பட்ட வார்த்தைகளை அடிக்கடி கேட்கவும் பேசவும் அவ்விதமான சூழல் எழுகிறது. அப்போது நாம் போலி கிறிஸ்தவம், போலி போதகர்கள், போலி கிறிஸ்தவர்கள், போலி ஊழியர்கள் அப்படின்னு முறை கேட்டிருக்கிறோமே. இந்த போலின்னா என்ன? அதாவது போலி கிறிஸ்தவனா என்ன, போலி போதகர்கள்னா என்ன, போலி ஊழியக்காரனா என்ன, போலி கிறிஸ்தவனா என்ன? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் ஒரு நல்ல தரம் வாய்ந்த ஒரு ப்ராடக்ட், ஒரு நல்ல, அதாவது ஒரு நல்ல ரிப்யூட்டட் கம்பெனிலேருந்து நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு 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 பொருள் வருது. இதை குறித்து எல்லாருக்குமே நல்ல ஒப்பீனியன் உண்டு, எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க. அப்போ இதே மாதிரிப்பட்ட ஒரு ப்ராடக்டை மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அதாவது போலியாக தயாரிக்கிற செயல்பாடுகள் உண்டு. அது ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதில் இருக்காது, இதனுடைய குவாலிட்டி அதில் இருக்காது, தரம் குறைவாக இருக்கும். ஆனால் இந்த தரம் வாய்ந்த பொருள் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தரம் குறைந்த பொருள் மோசமானது, இல்லைன்னா அது ஆபத்தானது, அபாயமானது அப்படி சொல்ல முடியாது. அதனுடைய அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது, அதனுடைய அளவுக்கு செயல்பாடு கிடையாது, அதற்கு அளவுக்கு அது திறன் கிடையாது. இது ஒரு போலித்தனம். சில பொருட்கள் பார்த்திங்கன்னா இப்போ ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. நல்ல தரமான சில உணவு தயாரிக்கிற கம்பெனிகளை காப்பி பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, வேறு சிலர் நிறைய கெமிக்கல் கண்டென்ட்ஸ்லாம் சேர்த்து, டேஸ்டி என்ஹான்சர்லாம் சேர்த்து நல்ல சுவையாக போலியான உணவு தயாரிப்பாங்க. இந்த போலியான உணவு ஆரோக்கியத்துக்கு கேடுகளை ஏற்படுத்தும். அப்போ போலித்தனத்தில் ரெண்டு இருக்குது. ஒன்று, பெரிய பாதகம் இல்லை, பெரிய அபாயம் ஒன்றும் கிடையாது. என்ன அதில் வித்தியாசம்னா, தரமானதுன்னு அளவில் இல்லை. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் போலி போதகர்கள், போலி போதனைகள், போலி ஊழியக்காரர்கள், போலி கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற பொழுது ரொம்ப மோசமான கிறிஸ்தவங்க, இல்லை மோசமான ஊழியக்காரங்க, இல்லைன்னா மோசமான கிறிஸ்தவம் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. வேதாகமம் கூறுகின்ற அந்த உன்னதமான பரிசுத்த தரத்தில் இல்லை. வேதாகமம் கிறிஸ்தவம்னா எவ்வளோ பெரிய ஸ்டாண்டர்டாக சொல்லியிருக்குதோ, எவ்வளோ பெரிய தரமாக சொல்லியிருக்கோ அந்த அளவுக்கு இல்லை. போலி கிறிஸ்தவனா யார்? வேதாகமம் கூறுகின்ற விதமான உலகத்திற்கு ஒளியாக உப்பாக அப்படிலாம் படிக்கிறோம்ல, மலைக்கு மேல் இருக்கிற பட்டணம், அந்த லெவலில் இல்லாமல் இருக்கிறதான் போலி கிறிஸ்தவன். போலி ஊழியக்காரன் என்ன? வேதாகமம் கூறுகின்ற விதமான ஒரு ஊழியக்காரனுக்குரிய தகுதி நிலை கூட இல்லாதபடி குறைபட்டிருக்கிறது. அப்போது நம்ம முதலாவது இதை புரிஞ்சுக்கணும். போலி கிறிஸ்தவம், போலி ஊழியர்கள், போலி கிறிஸ்தவம் சொல்கிறவல்ல ரொம்ப ரொம்ப சோ ஈவில் அந்த அர்த்தத்தில் இல்லை, தரம் குறைவு என்கிற அர்த்தத்தில் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வேதாகமத்தினுடைய சத்தியத்தை நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கிறதுனா ஒரு உதாரணத்தை சொல்லலாம். உதாரணமாக ஒரு ரஸ்டட் அயன் இருக்குது, அதாவது ஒரு ரஸ்டட் மெட்டல், அதை ஒரு துருப்பிடிச்ச ஒரு உலோகம், துருப்பிடிச்ச ஒரு இரும்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். வேதாகம சத்தியத்தின் அடிப்படையில் என்ன தெரியுமா? இந்த துருப்பிடிச்ச இரும்பில் ஒரு திரவத்தை சேர்த்தா இம்மிடியட்டாக தங்கமாகவே மாறுது. இது ஒரு கற்பனைக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.
ஒரு துருப்பிடிச்ச இரும்பில் ஒரு திரவத்தை சேர்த்தா அது தங்கமாகவே மாறுது. இதுதான் வேதாகம் கூறுகிறார். பாவியாக இருக்கிற ஒரு மனிதனை இயேசு கிறிஸ்து தொடும் பொழுது அவன் பரிசுத்தவானாக தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறான். ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து அனதர் எக்ஸ்ட்ரீமுக்கு எவ்வளோ டாப்பில் போகுது பார்த்தீங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது இன்னொருது, அதில் வந்து இந்த துருப்பிடிச்ச இரும்பில் இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணுறான்னா, இதுவும் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு என்ன சொல்லுது, ஏதாவது ஒரு கெமிக்கல் திங்ஸ், ஒரு கெமிக்கல் லிக்விட், ஒரு ஃப்ளூயிட் அதை வந்து கொடுக்குறாரு. கொடுத்து வந்து இதை நீங்கள் சேர்த்துங்க, அப்போ அந்த துருப்பிடிச்ச இரும்பு வந்து தங்கமாக மாறும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அந்த திரவத்தை யூஸ் பண்ணுறவங்கள கூட துருப்பிடித்த கலரில் இருந்தது தங்கமாக தோன்றுது. ஆனால் வாட்ஸ் அ டிஃப்ரென்ஸ், வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது சொன்னதில் உண்மையிலே தங்கமாக மாறுது, இரண்டாவது சொன்னதில் வந்து தங்கமாக மாறல, தங்கம் போல் தோன்றுகிறது. ஒப்பிட்டு பார்க்குற வேலை அதான் ரொம்ப மோசமாக தோன்றின இரும்பு தங்கமாக தோன்றதே ஒரு பெரிய விஷயந்தான். ஆனால் உண்மையான மாற்றம் எது? இரும்பு அப்படியே தங்கமாக மாறுறது. இந்த ஓமை நீங்கள் கொஞ்சம் மனசுக்குள்ளே முதலாவது சிந்திச்சு அதை சரியாக புரிஞ்சுக்கணும். வேதாகமம் பாவியிலும் பாவியாக இருக்கிற மனுஷனை பரிசுத்தலும் பரிசுத்தமாக மாற்றுகிறது. இதுதான் வேத சத்தியம். இந்த வேத சத்தியத்துக்கு முரண்பாடாக இருக்கிறதா போலி கிறிஸ்தவம். இப்போது நாம் வந்து வேகம் வேகமாக ரொம்ப காலமாக நம்ம வந்து போலி கிறிஸ்தவர்கள், போலி ஊழியர்கள் இப்படியெல்லாம் நிறைய பொதுவாக பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போது ஒருத்தர் வந்து தான் போலி கிறிஸ்தவராக இல்லையா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த செக்ஷனில் வந்து போலி விசுவாசிகளை குறித்து மட்டும் பார்க்க போகிறோம். அதனால் யார் போலி கிறிஸ்தவர்களையும் கண்டுபிடிச்சிக்கலாம். நாமும் கூட ஒரு வேளை போலியாக தான் இருக்கிறோமா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன ஓமை மனசில் வச்சுங்க. போலி கிறிஸ்தவருடைய முதல் அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப விவரித்து சொல்லாமல் வேகமாக தலைப்பு மட்டும் சொல்லி முடிக்க போகிறேன். போலி கிறிஸ்தவர்களுடைய முதல் அடையாளம் என்னன்னு சொன்னால், அவங்ககிட்ட ரட்சிப்பின் அனுபவம் இருக்காது. பக்தியெல்லாம் இருக்கலாம், சர்ச்சுக்கு போகலாம், பைபிள் படிக்கலாம், ஜெபம் பண்ணலாம், நல்ல நல்ல விஷயங்களை செய்யலாம். ஆனால் they don't have the salvation experience. ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ரட்சிப்பு தான் ரொம்ப முக்கியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை ஒருவர் திட்டவட்டமாக தெளிவாக விரும்பி பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த ரட்சிப்பை பெறவில்லை என்றால், அவர் எவ்வளவுதான் பக்தியாக இருந்தாலும் அவர் ஒரு போலி கிறிஸ்தவர் தான். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற எந்த ஒருவரும் பரிசுத்த ஆவியை பெறுகிறார் என்பதை வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் அப்போஸ்தலர் 2:38 வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, எபேசியர் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 13, 14 வசனங்களில் வாசிக்கிறோம். இப்போ ஒருத்தர் எவ்வளோ பக்தியாக இருக்கலாம், எவ்வளோ வந்து காட்லி மேனாக இருக்கலாம், இல்லை காட் ஃபியரிங்காக இருக்கலாம், நிறைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அவருக்கு இருக்கலாம், ப்ரேயர், பைபிள் ரீடிங்கு, மினிஸ்ட்ரி அப்படி நிறைய விஷயங்கள் இன்வால்வ்டாக இருக்கலாம். ஈவன் then அவர் வந்து தன்னிடத்தில் ஹோலி ஸ்பிரிட் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இன்னும் பெறலைன்னு சொன்னால், அந்த நிச்சயத்துக்குள்ளே வரலைன்னு சொன்னால், still he's a false Christian. அப்படின்னு என்ன அர்த்தம்? வேதாகமம் கூறுகின்ற கிறிஸ்தவராக அவர் இல்லை. ஏன்னா he doesn't have the Holy Spirit. ரோமர் 8:9 என்ன சொன்னால், கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்தவக்குரியவன் அல்ல. அப்போ இவர் யாராக இருக்கார்? போலி கிறிஸ்தவர். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, ரட்சிப்பு வந்துச்சு, பரிசுத்தாய் வந்துச்சு, இவர் உண்மையான கிறிஸ்தவர்னு சொன்னால், ஏதோ நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், ஆராதனையில் ஈடுபடுறோம், ஜெபம் பண்ணுறோம், கொள்கிறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கணும். இவைகள் மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்ஸ் ஒரு விஷன் இருக்கும், தேவனுக்காக வாழுகிற தரிசனம். ஒரு கிறிஸ்தவருக்கு நான் அந்த உலகத்தில் வாழ்கிறது முதன்மையாக ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய நோக்கத்திற்காக, ஆண்டவருடைய திட்டத்துக்காக, ஆண்டவருடைய விருப்பம் நிறைவேற்றுவதற்காக. அந்த மாதிரிப்பட்டதான ஒரு கோல் ஒருத்தருக்கு இல்லைன்னு சொன்னால் அவர் ஒரு ஃபால்ஸ் கிறிஸ்டியன், அவர் வந்து ஒரு போலியான கிறிஸ்தவ அடையாளத்தை உடையவராக இருக்கிறார். இப்போ நாலாவது அடையாளத்தை பார்ப்போம். நாலாவது அடையாளம் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை ஒரு பெற்றுக்கொள்வதுதான் கிறிஸ்தவத்தினுடைய துவக்கம். அதில் ரட்சிப்பு வருது, பரிசுத்தாவை பெற்றுக்கொள்வார். அது பரிசுத்தாவின் மூலமாக அப்போஸ்தலர்கள் 1:8 சொல்லுகிறோம், பலமடைகிறார். பலமடைந்தால் என்ன நடக்கும்? யோவான் 15:8 சொல்லுகிறபடி, கலாத்தியர் 5:22-23 சொல்லுகிறபடி, அவர் ஆவி நல்ல குணங்களை உடையவராக இருப்பார். கிறிஸ்தவ வாழ்க்கையில் என்னதான் நம்ம வந்து ஆராதனை பண்ணாலும், ஜெபம் பண்ணாலும், பைபிள் படித்தாலும், ஊழியம் பண்ணாலும், ஆவிக்குரிய கனிகள் என்று சொல்லப்படுகிற அந்த spiritual qualities, spiritual attitudes, behaviours அது வரணும். ஆவிக்குரிய நல்ல குணாதிசயங்களை குறிவைத்து செயல்பட்டு அந்த குணாதிசய அடையாளங்களோடு வாழாதவர்கள், அவர்கள் எவ்வளோ பக்தி உடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் யாராக இருக்கிறார்கள்? They are still false Christians. அப்போ ஒருத்தர் தன்னை கண்டுபிடிக்கலாம், தன்னிடத்தில் நிறைய ஆவிக்குரிய நடவடிக்கை இருக்குது, ஆனால் அன்பு, தாழ்மை, உண்மை, ஒழுக்கம், நீதி, நேர்மை, சகித்து போகிறது, பொறுத்து போகிறது, விட்டு கொடுக்கறது, பணாசை பொருளாசை இவர்கள் எதிர்த்து நிற்கிறது, உலகத்தோடு இசைந்து போகிறது, இந்த மாதிரிப்பட்ட கேரக்டர்ஸ் எல்லாம் இல்லைன்னு சொன்னால் அவர் யாராக இருக்கிறாரு? ஒரு போலி கிறிஸ்தவராக இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்தாவது பாயிண்டை பார்ப்போம். இது ரொம்ப முக்கியமானது கிறிஸ்தவத்தில். அதாவது புதிய ஏற்பாடில் பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாடு மாதிரி கிடையாது. விசுவாசம் என்பது நாம் இப்போ ஆண்டவரை நம்புறது மட்டுமில்லை, அவரோட ஐக்கியம் அடைகிறோம். நேரடியான ஒரு தேவ உறவை புதிய ஏற்பாடு சொல்லுகிறது. எந்த ஒரு கிறிஸ்தவ விசுவாசியும் தனக்கு நேரடியான ஒரு தேவ உறவு இருக்கிறது என்கிற நம்பிக்கைக்குள் வரலன்னு சொன்னால், இல்லை அந்த நம்பிக்கை குறித்த சிந்தனையற்றவராக இருந்தால், தேவன் என்பது அவருக்குள்ள அறியப்படாத ஒருவராக இருந்தால் அவர் யாராக இருக்கிறார்? அவர் ஒரு போலி கிறிஸ்தவர். அவர் நல்லவராக கூட இருக்கலாம், அவர் வந்து நிறைய பக்தியில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் வேதாகமத்தின் அடிப்படையில் ஒரு உண்மையான கிறிஸ்தவர் என்றால் அவருக்கு தன்னுக்கு இருக்கிற தேவ உறவு தெரியும். அதுதான் ரோமர் 8:15, 8:17, யோவான் 1:12, எபேசியர் 3:17 இந்த வசனங்கள்லாம் தெளிவாக சொல்லுகிறது. நான் தேவனோடு நேரடியான உறவை வைத்துக்கொள்ள இயன்றவன், ஏனென்றால் தேவன் என்னுடைய தகப்பனாக இருக்கிறார். அந்த உணர்வுக்குள் வருகிறதா உண்மையான கிறிஸ்தவர்கள். ஆறாவது பாயிண்ட் பார்க்கலாம்.
இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு ஒரு தரிசனம் நிறைந்த வாழ்க்கைக்குள்ளே வருகிறவங்கள்ட்ட ஒரு முக்கியமான அடையாளம்னா ஜெபிக்கிற அடையாளம். அதுதான் தேவ உறவை வளர்க்கிற இடம், தேவ ஐக்கியத்தை பெறுகிற இடம், தேவ வல்லமை பெறுகிற இடம், தேவனோடு பேசி பழகி உறவை பெரிதாக்குற இடம். அங்கே தான் தேவன் தம்மை வெளிப்படுத்துகிற இடம். இந்த ஜெப வாழ்க்கை வலிமையாக இருக்கும். சும்மா 5-10 நிமிஷம் கடமைக்கு பண்ணுறதெல்லாம் ஜெப வாழ்க்கை கிடையாது. ஒரு கணிசமான நேரத்தை அவர் அதாவது ஒரு நியாயப்பிரமாணம் நிறைவேறதெல்லாம் இல்லை. நீங்கள் ஒரு தடவை நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்கன்னா, ஃபெலோஷிப்பில் இருப்பீங்கன்னு சொன்னால், you will spend considerable time for that. அதுக்கு ஒரு சரியான நேரத்தை செலவு பண்ணுவீங்க. அதை போல தான் உண்மையான கிறிஸ்தவரிடத்தில் வலிமையான ஜெப வாழ்க்கை இருக்கும். அவர் ஒரு நாள் ஏதோ ஒரு நேரம் ஜெபம் பண்ணிட்டு முடிஞ்சு போச்சு கதைன்னு போக மாட்டார். 5-10 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போக மாட்டார். அவர் மிகுதியாக நேரம் ஜெபம் பண்ணுவார், பல முறை ஜெபம் பண்ணுவார். கர்த்தரோடு தன்னுடைய உறவை வளர்த்துக் கொள்வதற்கு நல்ல ஜெப அனுபவம் உள்ளவராக இருப்பார். அவர் மற்றவருடைய ஜெபத்தை சார்ந்தல்ல, தன்னுடைய ஜெபத்தின் மேலே நல்ல ஈடுபாடு உடையவராக இருந்து வெற்றியான வாழ்க்கையை வாழ்வார். ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால், புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்கிறோம், பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்கிறோம், தேவனுடைய பிள்ளையாகிறோம், தேவனுடைய தந்தையாகிறார். இப்போ நம்மை ஆசீர்வதிப்பதற்கு இந்த தந்தை போதும், நம்மை ஆசீர்வதிப்பதற்கு நாம் பெற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து போதும். எபேசியர் 1:3 என்ன சொல்கிறது? கிறிஸ்துவுக்குள் நாம் சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையான கிறிஸ்தவங்க ஜெப கூட்டங்களில் போய்த்தான் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்க மாட்டாங்க. உண்மையான கிறிஸ்தவங்க எந்த ஊழியக்கார்ட்ட போய் ஜெபம் பண்ணிக்கலாம், எந்த ப்ரேயர் ஹாலில் போய் ஜெபம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருவரை சார்ந்து அவர் மூலமாக எனக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் வரும் என்று எதிர்பார்க்க மாட்டேன். என்றால் நான் அறிந்த ஆண்டவர் என்னுடைய தகப்பனாக இருக்கிறார், அவரிடத்தில் பேசுவதற்கு எனக்கு எல்லா உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு 6ஆம் மத்தேயத்தினுடைய 6ஆம் வசனம், 8ஆம் வசனம், 9ஆம் வசனம், இன்னும் நீங்கள் லூக்கா 11:2 இந்த வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது you will be very clear. இப்போ நான் ஜெப கூட்டங்களில் போயெல்லாம் ஆசீர்வாதம் பெற வேண்டிய கட்டாயம் எனக்கு கிடையாது. என்னோடு இருக்கிற ஆண்டவர் நான் ஆசீர்வதிப்பார். நான் ஊழியக்காரங்க வழியாக ஜெபிக்க வேண்டிய தேவையில்லை, எனக்கும் ஆண்டவருக்கும் தொடர்பு இருக்குது, நானே ஜெபித்துக் கொள்வேன் என்று சொல்வார். அடுத்த பாயிண்ட் நம்ம வேகமாக பார்க்கலாம். இன்னொரு பாயிண்ட் என்னன்னு சொன்னால், இந்த உண்மையான கிறிஸ்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபுட் எதுன்னு சொன்னால் தேவ வார்த்தை. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கிறான். இவர்களுக்கு சத்தியத்தை அறிகிற ஒரு பெரிய விருப்பம் இருக்கும். தேவனை அறிகிற அறிவில் வளர்வதற்கு ஒரு பெரிய விருப்பம் இருக்கும். அதைத்தான் கொலோசியர் 1:10 சொல்லுகிறது. இவர்களுக்கு தேவ வார்த்தைன்னா ரொம்ப ஆசையாக இருக்கும். இவங்க எங்கேயாவது வாக்குத்தத்தம் சொல்கிறாங்களா இல்லை தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்களா அந்த மாதிரி போக மாட்டாங்க. அனுதின வாழ்க்கையில் ஆண்டவர் அவர்களை பேசி நடத்துவார். அதனால் போதகர்கள் மூலமாக சரி, பைபிள் மூலமாக சரி, தனிப்பட்ட மூலம் தேவனை தேடுதல் மூலமாக சரி, வார்த்தைகள் மேலே ஒரு மிகப்பெரிய விருப்பம் உள்ளவர்களாக இருப்பாங்க. வெறும் வாக்குத்தத்தத்தையும் தீர்க்க தரிசனம் தேடி ஓடுறவங்க உண்மையான கிறிஸ்தவர்கள் கிடையாது. வேத வார்த்தைகள் மேலே ஒரு பெரிய தாகமும் பசியும் உடையவர்களாக இருந்து சங்கீதம் 42:1-2 சொல்லுகிறது போல வாழ்கிறவர்கள் தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். இப்போ நீங்கள் உங்களையும் சோதித்து பார்க்கலாம். நம்ம மத்தியில் இருக்கிறவர்களாம் யார் யார் உண்மையான அனுபவத்தில் இருக்கிறார்களே நாம் அறிந்து வைக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுதே பரிசுத்தாவி கிடைக்கிறது என்று அப்போஸ்தலர் 2:30 பார்த்துட்டோம். எபேசியர் 1:13-14 வசனங்களை பார்த்துட்டோம். இவங்க எந்த போதகர்கிட்டையும் போயிட்டு வல்லமை வாங்க மாட்டாங்க. ஏன்னா போதகர் வழியாக வருகிற வல்லமை உண்மையான வல்லமை கிடையாது. இவர்கள் எந்த ஒரு பாஸ்டர்கிட்ட போயோ பிரபலமான ஊழியக்கார்ட்ட போயோ அவரிடத்துல ஒரு அபிஷேகம் வாங்குறது, அவரிடத்துல ஒரு வல்லமை வாங்குறது, அவர் கையை நீட்டா கீழே விழுறது, ஊழ்றது புல்றது, இந்த மாதிரி பட்டதில் எல்லாம் இந்த உண்மையான கிறிஸ்தவர் போக முடியாது. ஏன்னா இவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வேதாகமம் சொன்னபடி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவி பெற்றிருக்கிறார். அந்த பரிசுத்தாவிக்குள்ள அபிஷேகம் இருக்குது. அந்த அபிஷேகத்தை இவர் பெற்றதுனால எந்த போதகர் வழியாகவோ எந்த ஜெபக்கூட்டம் வழியாகவோ இவர் வல்லமை வாங்க போக மாட்டார். அப்படி போகிறவராக இருந்தால் அவர் ஒரு போலியான கிறிஸ்தவர் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க உண்மையான கிறிஸ்தவர், அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க உண்மையான கிறிஸ்தவங்க. அவங்க போலி கிறிஸ்தவர் கிடையாது. அவங்க ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்கறதுலையே மனசு வச்சிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லுகிற செய்திகளை தான் கேட்பாங்களே ஒழிய தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்க்கிற செய்தியை கேட்க மாட்டாங்க. தீத்துக்கு அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற பொழுது தீத்து 2ஆம் அத்தியாயம் 1ஆம் வசனம் வாசனம், ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவர்களை பேசு, ஆரோக்கியமான காரியங்களை பேசணும். நாம் வளரணும், கர்த்தருடைய ஐக்கியத்தில் வளரணும், அன்பில் வளரணும், குணாதிசயத்தில் வளரணும், கர்த்தருக்கு ஏற்ற ஜீவிதத்தில் வளரணும். இந்த மாதிரி ஆரோக்கிய உபதேசத்தை கேட்பாங்க. இந்த போலி கிறிஸ்தவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆறுதலாக கேட்கணும். எப்போ ஆறுதலாக கேட்குற தப்பு கிடையாது, ஆனால் எப்போவுமே ஆறுதலாக கேட்கணும். தங்களுக்கு ஏதோ ஒன்று நல்லது நடக்குங்கிற மாதிரி ஒரு ப்ராமிசிங்காக கேட்கணும், உற்சாகப்படுத்துகிற மாதிரி கேட்கணும். இதெல்லாம் குறிப்பிச்சிருப்பாங்களே ஒழிய நல்ல தேவ வார்த்தைகளை கேட்டு வளருவதற்கு விரும்ப மாட்டாங்க. ஆக இந்த மாதிரி இருக்கிறவங்க போலி கிறிஸ்தவர்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அதுபோல் உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்துவுக்குள் வருகிறவர்களுக்கு ஒரு எளிமையான ஆவி இருக்குது. ஏன்னா மத்தேயு 5:3 என்ன சொல்லுவோம், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இவங்கிட்ட ஆடம்பரத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அவங்க நல்ல விதமாக இருப்பாங்க, நல்லா தோன்றுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆடம்பரம், பகட்டு, படோடாபம், உலகத்துக்கு ஏற்றபடி அநேகர் மத்தியில் நாம் ரொம்ப அட்டென்ஷன் ட்ராப் பண்ணுறது மாதிரி அவங்களுடைய கவனத்தை கவர இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்ல. ஆடம்பரத்துக்கும் உடை அலங்காரத்தில் மிகப்பெரிய ஆடம்பரம், நகை அலங்காரத்தில் மிகப்பெரிய ஆடம்பரம், எந்த ஒரு தங்களுடைய குடும்ப நிகழ்வோ திருமணம் இது போன்ற காரியங்களை அளவுக்கு அதிகமான ஆடம்பரத்தை காண்பித்து நாங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்து போகிறவங்க அப்படின்னு காட்டுறவங்க உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. அடுத்த பாயிண்ட்டுக்கு நம்ம சீக்கிரமாக போகலாம். அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் உலக நாகரிகத்தோடு, இந்த உலகம் தப்பு தப்பாக நிறைய கலாச்சாரத்தை கொண்டு வருது, தப்பு தப்பான உறவு முறைகளை உருவாக்குது, தப்பு தப்பான உணவு முறைகளை கொண்டு வருது, தப்பு தப்பான உடை முறைகளை கொண்டு வருகிறது. இதனுடைய அழுத்தம் சமுதாயத்தை பாதிக்கிறது. ஆனால் கிறிஸ்துவினால் மீட்கப்பட்ட உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலக நாகரிகத்தோடு இசைந்து போக மாட்டார்கள். இது போன்ற அடையாளங்களை நீங்கள் வைத்துக்கொண்டு ஒரு கிறிஸ்தவர் உண்மையானவரா இல்லை என்றால் போலி என்பதை அறிந்து கொள்ளலாம். முதலாவது நம்மை இந்த 12 பாயிண்டுகளின் அடிப்படையில் நாம் உண்மையான கிறிஸ்தவரா இல்லையா என்பதை அடையாளம் கண்டுகொண்டு உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு வருவோம். நாம் துவக்கத்தில் ஒரு உதாரணம் சொன்னோம் பார்த்தீங்களா? அதாவது ஏதோ இரும்பாக இருந்தவங்க இப்போ தங்கம் போல தோன்றுகிறவங்களா இல்லை, நாம் தங்கமாகவே மாறிட்டோம். இயேசு கிறிஸ்துவால் எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளின்னு சொல்கிற அந்த யோவான் 1:9 போல மாறிட்டோம். அந்த அனுபவத்துக்கு வருவோம், கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுப்போம். தோற்றத்தில் கிறிஸ்தவர்களாக அல்ல, வாழ்க்கை மாற்றத்தின் மூலமாக கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து அநேகருக்கு முன்பாக சாட்சி இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.